வணக்கம். ரோஜா வளர்ப்பில் நாம் கொடுக்க வேண்டிய முக்கியமான உரம் என்னன்னு பார்க்கலாங்க. ரோஜா செடி செழிப்பாக வளரணுன்னா கண்டிப்பாக வேர் வளர்ச்சி இருக்கணும். இந்த வேர் வளர்ச்சிக்கு இயற்கை உரமான ஹியூமிக்னு சொல்லக்கூடிய மண்ணிலிருந்து, அதாவது பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த ஹியூமிக் உரத்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்துருங்க. அடிக்கடியும் கொடுக்கக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணவும் கூடாது. மண்ணுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய உரமாக இந்த ஹியூமிக் இருக்குது. இந்த உரத்தை நாம் மண்ணுக்கு கொடுக்கும் பொழுது வேர் வளர்ச்சி அதிகமாகும், மண்ணின் தன்மை நல்ல ஒரு நிலையில் இருக்கும். அந்த உரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியாக அழகான பூக்கள் நமக்கு கிடச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேர் நல்லா வளரும் பொழுது செடி மேலே செழிப்பாக வளர ஆரம்பிக்கும். அதன் பிறகு நாம் இப்படி பூக்களை பறிக்கலாம். அது மட்டும் இல்லை, பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி கண்டிப்பாக தெளிச்சிடணும். வர்ற துளிர்களையும் மொட்டுக்களையும் இந்த பூச்சிகள் தின்னுடும். அதனால நாம் பூச்சி விரட்டி தெளிச்சிட்டோன்னா கெம்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் பெஸ்டிசைடு ஆன்லைனில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். அதன் பிறகு மொட்டுகள் பெரிய அளவில் பூக்கிறதுக்காக மைக்ரோ நியூட்ரியன்ட்னு சொல்லக்கூடிய ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஆன்லைனில் இருக்குது. இதை நீங்கள் வாங்கி பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணலாங்க. இது மூன்று மட்டுமே ரோஜா வளர்ப்பில் முக்கியமான உரங்களாக இருக்குது. இது மட்டுமே போதும்னு சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு கிச்சனில் கிடைக்கிற காய்கறி தோல்களை நீங்கள் ஊற வச்சு அதை உரமாக கூட கொடுக்கலாம், மக்க வைத்து கம்போஸ்டாக கூட கொடுக்கலாம். மற்றபடி அதிக உரங்கள் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன உரம் கிடைக்குதோ அதை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் ஹியூமிக் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். வேர் வளர்ந்தாதான் நமக்கு மேலே கிளைகள் வரும், துளிர்கள் வரும், செழிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பூக்கள் எல்லாமே அப்படி வந்தது தான். ஏற்கனவே நான் கவாத்து பண்ணணும்னு போட்டிருக்கேன். ட்ரிம் பண்ணி விடுங்க. செடியை ட்ரிம் பண்ண பண்ண தான் நமக்கு புதிய துளிர்கள் வரும், மொட்டுக்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக பூக்கள் வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சின்ன சின்ன பராமரிப்புகளை செய்யுங்க. காய்ந்த இலைகளை எடுத்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மினி லெவண்டர்னு சொல்லக்கூடிய பூ, முழுமையாக பூக்கணும் இன்னும். இது பேபி பன்னீர் ரோஸ், ரொம்ப அழகாக பூத்திருக்கு பாருங்கள். சின்ன பூவாக இருந்தாலும் ஹைப்ரிட்டி மாதிரி சின்ன பூவாக இல்லைன்னாலும் அழகாக நிறைய பூத்திருக்கு. இது பேபி ரொமான்டிக்கா.
இந்த பேபி பன்னீர் ரோஸ் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். நிறைய பூக்கள் கிடைக்கும். பூஜைக்கும் நம் தேவைக்கும் அழகாக பூத்துருங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.